இளைய சமுதாயத்திலேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா, அதுவும் தாய்மார்களால தான் அது முடியும், கொஞ்சம் கொஞ்சமா கேலி செய்தல் கூடாது. யாராச்சும் உன்னை கிண்டல் பண்ணாங்கன்னா நீ பொறுமையா இருக்கணும். மாறா வந்து நீ யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு அந்த குழந்தைக்கு சிறு வயதுலேயே சொல்லி வளர்க்கும் போதுதான் பெரிய வயதுலையும் நம்மளை போல ஒரு குடும்ப பெண்ணாக ஆனாலும் அந்த பெண் வந்து ஒரு நல்ல பெண்மணியாக வாழ வந்து வசதியாக இருக்கும். அன்பார்ந்த சகோதரிகளே, இப்படி வந்து Islam மார்க்கம் சின்ன விஷயத்துல கூட மற்றவங்களுடைய உரிமையை வந்து பறிக்கக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ளது. இந்த மனித உரிமையில் அடுத்ததாக இருப்பதையும் பார்த்தோம் என்றால் புறம் பேசுதல் கூடாது. இந்த புறம் பேசுதலும் ஒருத்தருடைய மனித உரிமையை கொஞ்சம் கூட அவங்களுடைய அவகாசம் கொஞ்சம் கூட அவங்கள்ட்ட அனுமதி இல்லாமல் எடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் பனிரெண்டாவது வசனத்தில் கூறும்போது, ஒலா யக்தப் பஅதுக்கும் பஅலன், உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம் அப்படின்னு வந்து அல்லாஹ் சொல்றான். எவ்வளவு அழகிய முறையில் சொல்றான் பாருங்க. இந்த விஷயத்தெல்லாம் யாராச்சும் வேதத்துல சொல்லுவாங்களா? இது கூட உங்களுக்கு தேவைதான், இதுல கூட மனித உரிமைகள் இருக்கு, இதுலயும் கூட நீங்க அலட்சியமா இருந்துடக்கூடாதுன்னு அல்ல சிறு பிள்ளைக்கு சொல்ல மாதிரி சொல்லக்கூடியவனாக இருக்க. அன்பார்ந்த சகோதரிகளே, நம்முடைய பெண்களுக்கு எத்தனை பெண்கள் இன்னைக்கு இன்று இப்படி இருக்காங்க. நம்ம அந்த தெரு வழியா போகும்போதே ரெண்டு பெண்கள் சந்திக்கிறாங்க, சலாத்துல இருந்து ஆரம்பிக்குது, கடைசியில பார்த்தா வேற ஒரு வீட்டை பத்தி, வேற ஒரு பெண்ணை பத்தி, வேற ஒரு ஆணை பத்தி பேசக்கூடிய ஒரு நிலைமை அங்க ஏற்படுது. காரணம் என்ன? புறத்தை பத்தி, அதோடைய வேதனையை பத்தி நமக்கு தெரியல. யார் நம்மளை பார்க்க போறா? புறம் பேசுறது நம்ம ரெண்டு பேரும் தான் இந்த தெருவில் நின்று, யார் நம்மளை கேட்க போறான்ற ஒரு எண்ணம் நம்மளுடைய பெண்களுக்கு. அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்ள வேண்டும் அன்பார்ந்த சகோதரிகளே. நமக்கு இப்போ இந்த புறன்றது ரொம்ப ஈஸியானதாகவும் ரொம்ப அற்பமானதாக தான் தெரியும். நாளைக்கு மறுமையில அதோட வேதனையை மாதிரி எந்த ஒரு வேதனையுமே இருக்க முடியாது. ஒவ்வொரு அடியானும் இந்த துனியால நான் அழகா இருக்கணும், என்னுடைய மேனிகள் அழகா இருக்கணும், பிறர் பார்க்கும்போது நான் வந்து ஒரு அன்பானவளாக தெரியணும்னு சொல்லி தன்னுடைய அலங்கா தன்னுடைய உடு உரம் உடுப்புகளை வந்து உடம்புகளை வந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா மறுமை நாள்ல இப்படிப்பட்டவங்களோட நிலைமை என்ன ஆகும்னா, புறம் பேசுறதுனால காரணத்தினால தங்களுடைய மேனிகளை அவங்க வந்து கிழிக்கக்கூடிய ஒரு நிலைமை, செம்பிலான நகங்களால தான் என்ன பண்றோனே தெரியாம வந்து மேலி தன்னுடைய மேல் தன்னுடைய முகம் எல்லாத்தையும் வந்து ரத்தம் வடிய வடிய ஒரு ஏதோ ஒரு நினைப்புல வந்து கிழிக்கக்கூடிய ஒரு நிலைமையை வந்து மறுமை நாள்ல இருக்குது. அன்பான சகோதரிகளே, இது யாருக்குன்னு அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கும்போது, இந்த உலகத்துல வாழும்போது யாருக்கும் தெரியாம புறம் பேசியிருப்பாங்களே, ஒருத்தவங்களுடைய மனித உரிமையை கொஞ்சம் கூட மனசுல எண்ணாம புறம் பேசுனாங்க தானே அல்லாவுக்கு அஞ்சாம, அப்படிப்பட்ட அந்த மக்கள் தான் இந்த மக்கள் அப்படின்னு சொல்லி காண்பிப்பாங்க. அன்பார்ந்த சகோதரர்கள், இப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து நம்ம அனைவரும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இன்றைய மனித உரிமை, இன்றைய அரசியல் அரசியலமைப்பு சட்டம் இப்படிப்பட்ட சட்டத்துல அவங்கள்ட்ட வச்சிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது இல்ல. கேலி செய்யறது, ராகிங் நடக்குது, ஈவ்டீசிங் நடக்குது, இன்னும் பூரம் பேசுறாங்க, இப்படிலாம் நடக்குது. ஆனா இந்த அரசாங்கம் அதுக்கு ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுக்குதா? எடுத்தாலும் அது வந்து மாறுதான்னு பார்த்தா கிடையாது. ஆனா அல்லாஹ்வுடைய நடவடிக்கை வந்து கடுமையாக இருக்கும். இப்போது அதை வந்து நடைமுறைப்படுத்தாலும் நாளைக்கு மறுமையில் கண்கூடாக நாம் பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை வரும் அன்பார்ந்த சகோதரிகளே. எனவே இப்படிப்பட்ட ஒரு நாள் வர்றதுக்கு முன்னாடி நம்மளை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும்.
மனித உரிமையில் அடுத்ததாவதாக உள்ள ஒரு உரிமையை பார்க்கும்போது அவதூறு பேசுதல் கூடாது. இந்த அவதூறு பேசுவதும் ஒரு மனிதனுடைய உரிமையை பறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் நாலாவது வசனத்தில் கூறும்போது, ஈமான் கொண்ட கற்புள்ள பெண்கள் மீது யார் அவதூறு கூறுகிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் நான்கு சாட்சி கொண்டு வரவிட்டும். யார் நான்கு சாட்சி கொண்டு வரவில்லையோ அவர்களுக்கு எண்பது கசையடி அடியுங்கள். இன்னும் அவர்களுடைய சாட்சியை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், அவர்கள் தௌபா செய்து அதிலிருந்து மீண்டாலே தவிர அப்படின்னு வந்து அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். என்ன சொல்றாங்கன்னா, அவதூறு பேசுறீங்களா, ஒருத்தவங்க இப்படிதான், இந்த பையனா அந்த பையன் அப்படிதான், இந்த பொண்ணா அந்த பொண்ணு அப்படிதான், இந்த வீடா அந்த வீடு அப்படிதான், அந்த ஊரா அந்த ஊரா அப்படிதானே நம்ம வந்து இதுதான் சொல்லி பேசுறோமே, அதுக்கு வந்து நான்கு சாட்சி வச்சு நாம் பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அன்பார்ந்த சகோதரிகளே. அப்படி இல்லையா, நீங்க அப்படி நான் நான் சாட்சி கொண்டு வரலன்னா நீங்க பொய்யர் தான், கண்டிப்பா உங்களுக்கு எண்பது கசையடி கொடுக்கணும்னு நம்மளுடைய Islam மார்க்கம் வலியுறுத்துது. எத்தனை பேர் நம்மள இங்க அவதூறு பேசியிருப்போம், எத்தனை பேர் புறம் பேசியிருப்போம், எத்தனை பேரோட அவ அவங்களுடைய கண்ணியத்தை நம்ம வந்து குலைக்கக்கூடியவர்களாக இருந்திருப்போம். ஆனா நமக்கு தெரியல. ஏன் தெரியுமா? இஸ்லாமியோட இஸ்லாமிய நாடாக இது இருந்திருந்தா, அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தா நம்ம பயந்துருப்போம். சரி, எண்பது கசையடி மத்தவங்க முன்னாடி நம்ம எப்படி அவமானப்படணும்னு சொல்லி அதை விட்டு தவிர்த்திருப்போம். ஆனா இது வந்து ஒரு அந்நிய நாடா இருக்கிறதுனால யார் நம்மளை கண்டுக்க போறா, நம்ம பேசாம பேசிட்டு போறோம், அவ வந்து நம்மகிட்ட கேட்டுருவாளோ அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்கு இருக்கக்கூடியதாக இருக்குது. அதனால அல்லாவுக்கு அஞ்ச வேண்டும் அன்பார்ந்த சகோதரிகளே. நீங்க வந்து அல்லாவுக்கு குறை வைக்கல, மாறாக மனிதர்களுக்கு நீங்க குறை வைக்கிறீங்க. அந்த மனிதன் நாளை மறுமை நாள்ல அல்லாட்ட மன்றாடுவான், யா அல்லாஹ் இவனை ஏன் நீ சொர்க்கத்துக்குள்ள உள்ள அனுப்புற, உலகத்துல என்ன செய்தான் தெரியுமா, என்னுடைய மானத்தோட இவன் விளையாடுனா, என்னோட என்னோட கண்ணியத்தோட இவன் விளையாடுனா அப்படின்னு சொல்லி அங்க வாக்குவாதம் நடக்கும் அன்பார்ந்த சகோதரிகளே. அல்லாஹ் தீர்ப்பளிப்பவர்கள் எல்லாம் மிக மேலான தீர்ப்பானவன். எனவே அவன் அந்த ஒரு அழகிய தீர்ப்பை அங்க கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அந்த நேரத்தில் நாம் கை செய்தப்படக்கூடாது அன்பார்ந்த சகோதரிகளே. அவதூறு யாராவது நம்மகிட்ட ஒரு நிமிடம் ஒரு செய்தி வந்து சொல்றாங்கன்னா அது அல்லாஹ் இதை நம்மளை தூய்மையாக்கி விடட்டும், இதுக்கும் நமக்கு சந்தம் சம்பந்தம் கிடையாது, நம்மளுடைய வேலையை பார்த்து நம்ம இருப்போம்னு சொல்லி அதை விட்டு நம்ம விலகக்கூடியவன் தவிர ஒருத்தவங்க ஒருத்தவங்களை பத்தி சொல்லும் போது ஆமா அப்படியா அப்படி இருக்குமோ இப்படி நினைச்சிட்டேன்னா நம்மளும் கூட கொஞ்சம் அங்க எரிய ஊட்டினான்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் தீமை வளருமே தவிர அங்க வந்து நற்பண்புகளோ இல்லைன்னா ஒரு நல்ல செயலோ அங்க ஏற்படாத அன்பார்ந்த சகோதரிகளே. இதுலயும் அவதூறு என்று அதிகமாக பரவுதுன்னா ஆண்களை விட பெண்கள் வந்து இதுல முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆண்களை வந்து இதை வாய்ப்பு சொல்றாங்க, பெண்களா பெண்களுக்கு அவங்களுக்கு அவதூறு தானே, அவங்கன்னா புறம் பேசக்கூடியவர் தானே, நீங்கெல்லாம் நன்றி கெட்ட ஜென்மங்கள் தானே, எப்பவும் பார்த்தாலும் உங்களுக்கு இந்த வேலை தானே, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் நம்முடைய ஆண் மக்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். காரணம் என்னன்னா நம்மளுடைய நடவடிக்கைகள் அப்படி இருக்குது. எனவே இதிலிருந்து நாம் தவிர்த்திருக்கக்கூடிய வேண்டும் அன்பார்ந்த சகோதரிகளே. இன்னும் என்னன்னா மனித உரிமைகள் அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது உளவு பார்த்தல் கூடாது.
அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் பனிரெண்டாவது வசனத்தில் கூறும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இஜ்தனிபு கசீரம் மினல் லன்னி, சந்தேகப்படுவதை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இன்ன பால லன்னி இஸ்முன், நிச்சயமாக எண்ணங்களில் பல பாவமாக இருக்கின்றது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க வந்து சந்தேகப்படாதீங்க, இதா இருக்குமோ, அது நடந்திருக்குமோ, அப்படி இருக்குமோ, இவன் இப்படிப்பட்டவளா இருக்குமோ, அந்த வீட்டுல அப்படி இருக்குமோ, இந்த பையன் இப்படியா இருப்பானோ அப்படின்னு நீங்க ஒருத்தங்க மேல சந்தேகப்படாதீங்க. ஏன்னா நீங்க அப்படி சந்தேகப்பட பட அங்க வந்து பாவம் தான் அதிகமாகவே தவிர வேற ஒன்றும் அதிகரிக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அடியான் நல்ல அடியானா இருப்பான், ஒரு பெண் நல்ல பெண்ணா இருப்பா, ஒரு ஆண் மகன் ஒரு நல்ல ஆணாக இருப்பான். ஷைத்தான் நம்மளுடைய உள்ளத்துல தீதை ஏற்படுத்துவான். இவனை பத்தி நம்ம இப்படி கேள்விப்பட்டோமே, அப்ப இவளை பத்தி நம்ம இப்படி கேள்விப்பட்டோமே, இவ தப்பானவதானோ அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திட்டா அங்க ஒரு சகோதரத்துவம் வராது அன்பார்ந்த சகோதரிகளே. மாறாக அங்க ஒரு குழப்பமும் ஒரு அன்பு இல்லாத ஒரு தன்மையும் தான் ஏறக்கூடிய ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். எனவே இதிலிருந்து நாம் தவிர்த்திருக்கக்கூடிய கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈயாக்கும் வல்லன்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சந்தேகப்படுவதை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கின்றேன். ஃபஇன்னல் லன்ன அக்தபுல் ஹதீஸி, இந்த சந்தேகப்படுவது செய்திகள் மிகவும் பொய்யானதாகும், இப்படிப்பட்ட தீய எண்ணம்லாம் செய்திகளை மிக மிக கெட்டதாகும் அப்படின்னு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அன்பார்ந்த சகோதரிகளே. எனவே யார் மீதும் யாரும் வந்து சந்தேகப்பட வேண்டாம். அன்போடு நாம் வந்து வாழக்கூடிய ஒரு நன்மக்களாக இருக்க வேண்டும். இதுவும் மனித உரிமைகளை ஒன்றாக இருக்கிறது அன்பார்ந்த சகோதரிகளே. நமக்கு வந்து இது ஒரு சாதாரண விஷயமாக தான் தெரியும். ஆனா அல்லாஹ் வந்து இது வந்து ஒரு மனிதனுக்கு நீங்க கொடுத்தே தீரணும் வந்து அல்லாஹ் தன்னுடைய வேதத்தில் வந்து கட்டளையிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஏன் நம்ம இவ்வளவு கூட இதை வலியுறுத்துறோம் அப்படின்னா, நாளைக்கு மறுமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நாளைக்கு மறுமையில ஒரு அடியான் வருவானா. இந்த அடியான் எப்படிப்பட்டவனா, அவன்கிட்ட தொழுகை இருக்குமா, அவன்கிட்ட நோன்பு இருக்குமா, அவன்கிட்ட ஜக்காத் இருக்குமா, அப்படி சொர்க்கத்துக்கும் அவனுக்கு நெருக்கமான அப்படி ஒரு அடியான் வருவானா, நமக்கு சொர்க்கம் கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு வருவானா. வரும்போது ஒரு அடியான் நிறுத்துவான், ஐயா அல்லாஹ், இவனையா நீ சொர்க்கத்துக்குள்ள கொண்டு போக போற, இவன் உலகத்துல வாழும்போது என்னைய வந்து திட்டுனான், என்னை வந்து ஏசினான், என்னை பத்தி புறம் பேசினான், என்னை வந்து கொலை செய்தான் இப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லும் போது அந்த இபாதத்துக்களை மூழ்கி இருந்தானே அந்த அடியானுடைய நன்மை எல்லாத்தையும் எடுத்து யாரெல்லாம் வந்து அவனால பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு அப்படியே அல்லாஹ் வந்து பங்கு வச்சு கொடுத்துருவானா. இன்னும் அதிகமான இன்னும் இருக்குது பாக்கி, இன்னும் நிறைய பேருக்கு அவன் தீயது செய்திருக்கான் அப்படின்னா அவங்கள்ட்ட உள்ள யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள்ட்ட உள்ள தீமையெல்லாம் எடுத்து இந்த அடியான் நல்ல அடியானா வந்தானே அந்த அடியானுக்கு அல்லாஹ் கொடுத்துருவானா. இப்படிப்பட்ட ஒரு நிலை. இதை பார்த்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஃப்லிஸ்னா யாரு தெரியுமா? இப்படிப்பட்டவன் தான் முஃப்லிஸ். நல்லமலோடி வந்தான், ஆனா லாஸ்ட்ல அவனுக்கு இடம் எங்கன்னா நரகம் தான். எதனால? அவன் நினைச்சிருப்பான், உலகத்துல வாழும்போது நம்ம ஏன் மத்தவங்கள்ட்ட கண்ணியப்படுத்தணும், அடுத்தவங்களுக்கு ஏன் நம்ம மரியாதை செலுத்தணும், அடுத்தவங்கள்ட்ட ஏன் நம்ம அன்பா பேசணும், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகளை நம்ம செய்துட்டு நம்ம போக்குல இருப்போம் அப்படின்னு நினைச்சிருப்பான். இப்படி இருந்ததுனால, அடுத்தவங்களுக்கு கண்ணியம் செலுத்தாதனால, மனித உரிமையை கொடுக்காதனால நாளைக்கு அவனுடைய நிலைமை வந்து நரகத்திற்கு கொண்டு போகக்கூடியதாக இருக்குது. அன்பார்ந்த சகோதரிகளே, இப்படிப்பட்ட நிலைமையிலிருந்தும் அல்லாஹ் நம்ம அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். மனித உரிமையில அடுத்ததாக உள்ள உரிமையை பார்க்கும்போது, மற்றவருடைய வீட்டில் நாம் நுழையும் போது அவருடைய உரிமை இல்லாமல் நாம் அந்த வீட்டிற்கு நுழையக்கூடாது. காரணம் என்னன்னா, அங்கேயே வந்து மனித உரிமை பாதிக்கப்பட்டுரும். ஒருத்தருடைய வீடு அது திறந்தே இருக்குது, நம்ம உடனே நுழைஞ்சிடக்கூடாது. காரணம் என்னன்னா, அந்த வீட்டுல கணவன் மனைவிகள் இருப்பாங்க, இல்லைன்னா அந்த அந்த தன்னுடைய தந்தையும் அந்த குழந்தைகளும் ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா அந்த தாயும் அந்த குழந்தை ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லைன்னா அவங்க வீட்டுக்குள்ள ஏதாச்சும் பேசிட்டு இருக்கலாம். இப்படிப்பட்ட நேரத்துல நம்ம ஒண்ணுமே சொல்லாம சும்மா நுழைஞ்சிட்டோம்னா அங்க வந்து மனித உரிமை அங்க வந்து பறிக்கப்படுது. அன்பார்ந்த சகோதரிகளே, இதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இருபத்தி நாலாவது அத்தியாயத்துல இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாவது வசனத்துல கூறும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தத்குலு புயூதன கைர புயூதிகும் ஹத்தா தஸ்தானிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா. ஈமான் கொண்டவர்களே, உங்கள் வீடுகள் அல்லாத வீடுகளில் அவர்கள் அனுமதி அளிக்காத வரை நீங்கள் நுழையாதீர்கள், நீங்கள் அவர்கள் மீது சலாம் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். இவ்வாறு நீங்கள் செய்வதுதான் உங்களுக்கு சிறந்தது என்றும் அல்லாஹ் சொல்லுகின்றான். அதுக்கு கீழே உள்ள வசனத்துல சொல்லும் போது, நீங்க வந்து சலாம் சொல்றீங்க, உங்களுக்கு அங்கிருந்து பதில் வரலன்னா நீங்கள் திரும்பி சென்று விடுங்கள் அப்படின்னு வந்து அந்த வசனத்துல சொல்றான். நம்மில் இன்று எத்தனை பேர் இதை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம்? நம்முடைய பெண்கள் வீட்டு கதவு திறந்திருந்தா போதும், அதை பக்கத்து வீடா இருந்தாலும் சரி, மூணு வீடு தள்ளியா இருந்தாலும் சரி, சலாம் கூட சொல்ல மாட்டாங்க, உடனே எனது வீட்டுக்குள்ள நுழையக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறோம். சற்று சிந்திக்க வேண்டும் அன்பார்ந்த சகோதரிகளே. காரணம் என்னன்னா, இதே நம்ம வீட்டுல நம்மளுடைய கணவனோடு நம்ம இருக்கும் போதோ இல்லைன்னா மற்ற விஷயங்களை பேசிட்டு இருக்கும் போதோ யாராச்சும் திடீர்னு வந்தா நமக்கு அது எவ்வளவு கஷ்டத்தை ஏற்படுத்தும், எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாக்கும். இதே போல தானே மற்றவங்களுக்கும் இருக்குன்னு நம்ம நினைச்சு சிந்தித்து அவங்களுடைய அனுமதியோடு தான் நம்ம வந்து வீட்டிற்கு நுழையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதுக்கு வந்து ஒரு சம்பவத்தை பார்க்கும்போது, ஒரு முறை உமர் அலி அல்லாஹ் அன்ஹு உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவங்களுடைய காலத்துல வந்து அவங்க ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அவங்க அனுமதி கேட்கறாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு ஒன் டைம் சொல்றாங்க. அங்க இருந்து உமர் அலி அல்லாஹ் அவங்க பதில் கொடுக்கல. ஏன்னா அவங்க ஏதோ வேலையில ஈடுபட்டு இருக்காங்க, அதனால இவங்க சொல்ற அந்த சலாத்தை வந்து கவனிக்கல. திருப்பியும் வந்து சலாமுன் அலைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவங்க வந்து அதுக்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. திருப்பி வந்து அந்த அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சலாமுன் அலைக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கும் அங்க இருந்து எந்த ஒரு பதிலும் வராதனால உடனே வந்த வழியை பார்க்க அப்படி திரும்பி போறாங்க அந்த சஹாபி.
உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, இப்ப வந்தது யாரு? யாரோ என்கிட்ட சலாம் சொன்ன மாதிரி இருந்துச்சு, கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வர்றாங்க. என்ன என்ன காரணம், எதுக்காக இப்படி வந்து சலாம் சொல்லிட்டு திரும்ப போறீங்க, உங்களை எதை இப்படி போக வச்சது, மூன்று முறை சலாம் சொன்னீங்க, அதுக்கப்புறம் எந்த பதிலுமே இல்லை, என்ன காரணம்னு கேட்கும்போது அந்த அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொன்னாங்க, நீங்க உங்க ஒருத்தவங்கிட்ட மூன்று முறை சலாம் சொல்லி நீங்க அனுமதி கேளுங்க, உங்களுக்கு அனுமதி தரப்படலைன்னா நீங்க திரும்பி விடுங்கள் என்று சொன்னாங்க. இந்த காரணத்தினாலதான் நான் அதை அப்படி பின்பற்றினேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்மளுடைய பெண்கள் இந்த காலத்துல எப்படி இருப்பாங்க? ஒரு முறை சலாம் சொல்லுவாங்க, பதில் வரலையா. ரெண்டு முறை சலாம் சொல்லுவாங்க, பதில் வரலையா. மூணாவது வாட்டியும் சரி சொல்லி பார்ப்பாங்க, அப்பவும் பதில் வரலையா. உடனே அத்துமீறி நுழையக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். ஆனால் இவ்வாறு நடக்கக்கூடாது அன்பார்ந்த சகோதரிகளே. இதிலும் வந்து மனித உரிமை இருக்கின்றது, இதை நாம் வந்து பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று நம்மளுடைய மார்க்கம் வலியுறுத்துகிறது. இன்னும் வந்து என்னன்னா, சில பேர் சரி சலாம் சொல்ல ஒரு அனுமதி அளிச்சாச்சே அப்படின்னு சொல்லி வாசலுக்கு நேர நேர சலாம் சொல்லுவாங்க. இதுவும் வந்து நம்முடைய மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, வாசல் நேரம் இருக்கும்போது அந்த வீட்டில் உள்ள நிகழ்ச்சிகள் நமக்கு அப்படியே தெரியும். இதனால அந்த வீட்டினுடைய வலது பக்கம் அல்லது இடது பக்கம் நின்றுதான் நம்ம வந்து சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சப்தமாக சலாம் சொல்லி அவங்களுடைய பதிலை வந்து கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரிகளே, இப்படி நம்மளுடைய Islam மார்க்கம் வந்து ஒரு வீட்டில் நுழைறதுல கூட அந்த மனித உரிமையை நீங்க வந்து பேணாம இருந்துடக்கூடாது, அதுல கூட உங்களுக்கு சுபச்செய்தி இருக்குதுன்னு வந்து நம்முடைய மார்க்கம் வலியுறுத்துகிறது. மனித உரிமையில அடுத்ததாக ஒன்றா எடுத்து பார்க்கும்போது, ஒரு ஆட்சி தலைவர் ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க ஏதாவது தவறு பண்ணினா அதை நாம் வந்து சுட்டி காட்டுறதுக்கு நம்ம வந்து நமக்கு சுட்டி காட்டுறதுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. அன்பார்ந்த சகோதரிகளே, எப்படின்னா ஒரு தலைமை பொறுப்பு இல்லைன்னா ஒரு ஆட்சியாளர் எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் ஏதாவது தவறு பண்றாங்கன்னா நம்ம எப்படி போய் சொல்றது? நம்ம சொன்னா நம்மளை ஏதாச்சும் தப்பா நினைச்சிருவாங்களோ, நம்மள்ட்ட ஒழுங்கா பேச மாட்டாங்களோ, நம்மளை வந்து ஏதாச்சும் தப்பான எண்ணம் வச்சிருவாங்களோன்னு சொல்லி நம்ம வந்து தயங்கி சொல்லாமல் இருந்து விடக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு வரலாறு ஒரு செய்தியை பார்க்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல ஒரு செய்தி வருது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட என்னன்னா, உம் பெண்களை வந்து அதிகமா வந்து மகர் கேட்கறாங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு வந்து ஆண்கள் சொல்றாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஒரு கருத்து, சரி பெண்கள்கிட்ட வந்து கொஞ்சம் பேசி பார்ப்போம், ஒரு கருத்தை சொல்லி பார்ப்போம் அப்படின்ட்டு பெண்களை கூட்டி வச்சு சொல்றாங்க. நீங்க வந்து அதிகமா மெஹர் கேட்கறீங்களாமே, நீங்க அதிகமா இந்த மெஹர் வாங்குனீங்கன்னா நாங்க அதுல இருந்து பாதி மெஹர் எடுத்து எங்களுடைய பைத்துல் மால்ல நாங்க சேர்த்துருவோம், நீங்க இப்படி அதிகமா மெஹர் கேட்கக்கூடாது அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்றாங்க. உடனே அந்த கூட்டத்துல இருந்த ஒரு பெண்மணி நம்மளே மாதிரி கூச்சப்பட்டுட்டு இருக்கல, யாராச்சும் தப்பா நினைச்சிருவாங்கன்னு கூச்சப்பட்டுட்டு இருக்கல, உடனே தன்னுடைய சந்தேகத்தை அந்த பெண்ணு தீர்த்துக்கிறா. உடனே எந்திரிச்சு கேட்கிறா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட, என்ன நீங்க இப்படி சொல்றீங்க? அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எங்களை மனமும் வந்து உங்களை மனமும் வந்து தர சொல்லியிருக்காங்க, நாங்க எங்களுடைய விருப்பப்படி கேட்கணும் தானே அல்லாஹ் அவனுடைய தூதர்னு சொல்லியிருக்கும் போது நீங்க அதுக்கு புறமா நீங்க அதிகமா வாங்காதீங்கன்னு சொல்றீங்களே அப்படின்னு வந்து அந்த பெண்மணி கேட்கிறா. உடனே உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து